டெல்லி அருகே காசியாபாத் பகுதியை சேர்ந்த குல்தீப் தியாகி. இவருடைய வயசு வந்து நாற்பத்தாறு. இவர் வந்து ராஜ்நகர் பகுதியில வந்து வசிக்கிறாரு. ஸோ கொஞ்சம் மணியுள்ள பார்ட்டி, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ வாழ்க்கை இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. மனைவி அன்சு, இரண்டு மகன்கள். மனைவி அன்சுட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம வந்து ஒன்றாவே வாழ்வோம் ஒன்றாவே சாவோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து பேசியிருப்பார் போல. ஸோ இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவருக்கு வந்து புற்றுநோய் இருக்குன்ற விஷயம் வந்து தெரிய வருது. ஸோ வீட்டுல யார்கிட்டையுமே சொல்லல, அமைதியா இருக்காரு. அவர் தன்னுடைய நாட்களை வந்து கடத்திக்கிட்டு இருக்காரு. அவரால் வந்து சொல்லவும் முடியல, என்ன எப்படி அப்படியே ஒரு மாதிரி மைண்டு வந்து ஒரு அசை போட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. இப்படிப்பட்ட நேரத்துல வந்து என்னன்னா, அவருடைய மகன்கள் வந்து இருவருமே துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கேட்டு வந்து பெட்ரோல் ரூமுக்கு வந்து வர்றாங்க. அங்க பார்த்தா வந்து தன்னுடைய அம்மாவும் தன்னுடைய தந்தையும் வந்து என்னன்னா சுடப்பட்டு இறந்திருக்காங்க. அப்பா கையில வந்து துப்பாக்கி இருக்கு. ஸோ இமிடியேட்டா வந்து என்னன்னா தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ்ல வச்சு போய் ஹாஸ்பிட்டல்ல போறான். ஸோ ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணி பாக்குறப்ப வந்து ஏற்கனவே அவங்க இறந்துட்டாங்கன்றது சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து இமிடியேட்டா அதுக்கான வீட்டில் என்னென்ன தடையும் எல்லா விஷயங்களும் பண்றாங்க. ஸோ ஒரு லெட்டர் வந்து கண்டெடுக்கிறாங்க. அப்ப அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு புற்றுநோய் வந்து வந்திருக்கு, பணத்தை வந்து வீணடிக்க விரும்பல, என்னுடைய மகன்களை வந்து குறை சொல்லக்கூடாது, நான் வந்து என் மனைவிட்டு எப்பவும் போல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே இருப்போம், ஒன்னாவே போவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ என் மனைவியை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் தன்னுடைய ம தன்னுடைய மனைவியை வந்து சுட்டு கொண்டுட்டு பின்னாடி வந்து தன்னைத்தானே சுட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு.